முதலாவதாக வேலூர் மாவட்டத்தில் 32 கோடி ரூபாய் செலவில் 600 வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் அமைத்துள்ள மினி டைடல் பார்க்ஸ் திட்டத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கும்படி முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் 37 கோடி ரூபாய் செலவில் மினி டைடல் பார்க் அமைப்பதற்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் பரவலான தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை உறுதி செய்ய நிலை 2 மற்றும் நிலை 3 நகரங்களில் மினி டைடல் பூங்காக்கள் நிறுவிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் டைடல் நியோ திட்டம் அறிவிக்கப்பட்டது. தற்போது வேலூர் மாவட்டம் அப்துல்லாபுரம் கிராமத்தில் ரூபாய் 32 கோடி மதிப்பீட்டில் 60,000 சதுரடி பரப்பளவில் தரைதளம் மற்றும் 4 தளங்களுடன் 600 தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் கட்டப்பட்டுள்ள டைடல் நியோ பூங்கா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது. மேலும் நாமக்கல் மாவட்டம் அண்டகளூரில் ரூபாய் 37 கோடி மதிப்பீட்டில் 63,300 சதுரடி பரப்பளவில் தரைதளத்துடன் 3 தளங்கள் மற்றும் மேல்தளம் கொண்டு 600 தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் கட்டப்பட உள்ள டைடல் நியோ பூங்கா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த இவ்விரு கட்டடங்களிலும் ஐடி, ITES, start ups போன்ற நிறுவனங்கள் இடம்பெறும் வகையில் குளிர் சாதன வசதிகள், ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய அதிநவீன வசதிகள் ஏற்படுத்தப்படுகிறது. இந்த திட்டங்களை திறந்து வைத்து மற்றும் அடிக்கல் நாட்டிய திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
அடுத்ததாக வேலூர் மினி டைடல் பார்க்கில் தள ஒதுக்கீடு ஆணையை AGS health care நிறுவனத்திற்கு வழங்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தொழில்துறை மற்றும் டைடல் நிறுவனத்தின் சார்பாக வேலூர் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவினை திறந்து வைத்தமைக்கும், நாமக்கல் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.